Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம பலாக்கொட்டையை வச்சு ஒரு மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் பலாக்காய், பலாப்பழம், பலாக்கொட்டைன்னு எப்படி சொல்கிறீங்களோ, நாங்கள் நாகர்கோவிலில் சக்கை, சக்காப்பழம், அப்புறம் சக்கா கொட்டைன்னு சொல்லுவோம். பேர் நமக்கு முக்கியம் இல்லை, டேஸ்ட்டு தான் முக்கியம். பலாக்கொட்டையை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம வேக வச்சு தான் பண்ணணும். இந்த பலாக்கொட்டையோட தோலை நீக்கிட்டும் நீங்கள் கட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வேக வச்சதுக்கப்புறமா தோல் நீக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ வேக வச்சதுக்கப்புறமும் கூட நீங்கள் தோலை நீக்கி எடுத்துக்கலாம். எனக்கு நான் பலாக்கொட்டையை கட் பண்ணும்போதே தோல் அவ்வளோ ரிமூவ் ஆகி வந்துடுச்சு. எல்லா பலாக்கொட்டையும் இந்த மாதிரி நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பலாக்கொட்டையை ரொம்ப நாள் வச்சு காய விடாமல் உடனே யூஸ் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா வேகிறதுக்கும் நமக்கு டைம் ஆகும். ரொம்ப நாளாயிட்டுனா கொஞ்சம் டேஸ்ட்டும் கசந்த மாதிரி இருக்கும். நறுக்குன பலாக்கொட்டை அவ்வளோத்தையும் ரெண்டு டு மூணு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பலாக்கொட்டையை தண்ணியில் கழுவும்போது இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணி மாதிரி தான் வரும். நான் இந்த பலாக்கொட்டையை இன்றைக்கி கடாயில் தான் வேக விட போகிறேன். நீங்கள் வேணால் குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம். குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்லேயே உப்பு சேர்த்துக்கலாம். கடாயில் வேக வைக்கிறதா இருந்தால் பாதி வெந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்தாலே போதும். ஃபஸ்ட்லேயே உப்பு சேர்த்துட்டா வேகிறதுக்கு டைம் ஆகும், கேஸும் நமக்கு வேஸ்ட் ஆகும். இப்போ பலாக்கொட்டை பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பலாக்கொட்டை வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி பிங்கிஷ் கலரில் இருக்கும். அதாவது பலாக்கொட்டையில் உள்ள ஸ்கின்ல உள்ள கலர் அவ்வளோ இதில் இறங்கியிருக்கும். இப்போ பலாக்கொட்டை நல்லா வெந்துடுச்சு. இதை தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு மசாலா இதுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பலாக்கொட்டை வேக வச்ச தண்ணி ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இதை அப்படியே குடிக்கலாம். ஆனால் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட் இதை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி அவிச்ச அந்த பலாக்கொட்டையை சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த பலாக்கொட்டையை தீயில விறகடுப்புலையும் சுட்டு சாப்பிட்லாம். நான் சின்ன பிள்ளையில நிறைய சாப்பிட்ருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக துருவுன தேங்காய், ஒன்று அல்லது ரெண்டு சின்ன வெங்காயம், காரத்துக்கு ஒரே ஒரு மிளகா வத்தல், கொஞ்சமாக அரை ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக பொடிச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. தேங்காவை இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் இந்த அரைச்ச தேங்காய் தான் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மிக்சி ஜார் அரிசி தண்ணியும் சேர்த்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி பலாக்கொட்டைக்கு வேக வைக்கிறதுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ தேங்காய்க்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி ஆகிட்டுனா நல்லா இருக்காது. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தேங்காவை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம சேர்த்த தண்ணி நல்லா வற்றி சுண்டி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க பலாக்கொட்டை இதில் சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டையை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பலாக்கொட்டையில் இந்த தேங்காய் மசாலா நல்லா பிடிச்சி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பலாக்கொட்டை அவியல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட பலாக்கொட்டை நிறைய இல்லைன்னா நீங்கள் இது கூடவே முருங்கைக்காவும் கேரட்டும் கூட சேர்த்து கூட பண்ணலாம். ஆனால் கேரட்டு முருங்கைக்காய் கொஞ்சம் நீளமாகவே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காயெல்லாம் ஒரே ஷேப்பில் இருந்தால் பார்க்கறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி நல்லாயிருக்கும். போதும், தேங்காய் மசாலாவெல்லாம் பலாக்கொட்டையில் நல்லா பிடிச்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம்.
இந்த பலாக்கொட்டை அவியல் சாம்பார் சாதம், பருப்பு சாதம், அப்புறம் ரச சாதத்துக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். தாளிப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்த பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுந்த பருப்பு போட்டுனதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதை அப்படியே தாளித்து கொட்டிடலாம். கூட மிளகாத்தூள் கூட நீங்கள் கொல்லி போட்டு வச்சுக்கலாம். நான் மிளகாத்தூள் இன்றைக்கி சேர்க்கலை. அவ்வளோதான், பலாக்கொட்டையில் குறைஞ்சி இன்க்ரீடியன்ஸ் வச்சு சூப்பராக ஒரு மசாலா பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்ஆர்வி கலக்கல்ஸை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.